வணக்கம் மக்களே, பொங்கல் பரிசு தற்போது தமிழக மக்களுக்கு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வரும், அதாவது 2025 ஜனவரி 14, 15, 16ஆம் இந்த ஒரு தேதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதனையொட்டி வழங்கப்படும் தமிழக அரசினுடைய பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது மக்களே. இலவச வேட்டி சேலைகள் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ஆண்டுதோறுமே ரேஷன் கடையில் இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இலவச வேட்டி சேலைகளுடன் பொங்கல் பரிசு தொகுப்பையும் கொடுக்கப்பட்டு வரப்படுகிறது. இந்த ஒரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் கொடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து அமைச்சர் காந்தி விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் விலையில்லா வேட்டி சேலை திட்டத்தினை, அதாவது உற்பத்திற்கு தேவையான தரமான நூல்கள் மூலயமாக பொங்கலுக்கு 2025க்கு 177.64 லட்சம் எண்ணிக்கையிலான சேலை மற்றும் 177.22 லட்சம் எண்ணிக்கையிலான வேட்டிகள், 2391 எண்ணிக்கையிலான கைத்தறிகள் மூலயமாக தயாராகி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 12,040 எண்ணிக்கையிலான பெடல் தறிகள் மற்றும் 54,193 எண்ணிக்கையிலான விசைத்தறிகளின் மூலம் வாயிலாக தமிழகத்தில் உள்ள கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மட்டுமே உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. பல்வேறு தர பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொள்முதல் செய்து தமிழக மக்களுக்கு பொங்கல் நாளன்று வழங்குவதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா மக்களே. பொங்கல் பரிசு, அதாவது பொங்கல் பண்டிகை என்று இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொங்கல் பரிசாக அரிசி, சர்க்கரை, கரும்பு முதலிய பரிசு தொகுப்பை மற்றும் ரூபாய் 1000 மதிப்பிலான ரொக்கமும் தமிழக அரசு சார்பில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஜனவரி முதல் வாரம் முதல், அதாவது உங்களுக்கு பொங்கல் பண்டிகையின் போது தரமான இலவச வேட்டி சேலைகள் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என உறுதி செய்யப்பட்டிருப்பதாக செய்திகளில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜனவரி முதல் வாரத்திலிருந்து தொடங்கி தமிழ்நாடு அரசினுடைய பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. சர்க்கரை, அரிசி, ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேட்டி சேலைகள் மற்றும் ரொக்க பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கூறியிருக்கிறாங்க. இதில் எதனா உங்களுக்கு கருத்து இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.